ஏண்டி நெட்டவள்ளி, ஏதோ மனசு கஷ்டத்துக்கு மறுபிறவி எடுத்தா எனக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா இருக்கலாமேன்னு புலம்பிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு போய் இந்த சுகன் சோகினி உடனே சாமியாரை பார்க்க போலான்ட்டா. சாமியார்ட்ட போனால் மறுபிறவி கிடைக்குமாடி?
இங்க பாருக்கா, சாமியார்ட்ட போனால் மறுபிறவி கிடைக்குமாலாம் அது எனக்கு தெரியாது. ஆனால் மறுபடியும் உனக்கு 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 என்னடி நெட்டவள்ளி?
என்ன நெட்டவள்ளி சொல்லு, என்னடி உனக்கு என்ன?
நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க. விபூதி பூசி விடுவார், சரியா போயிடணும், இந்த பொண்ணுக்கு மறுபிறவி கிடைக்கணும்னு விபூதி பூசி விடுவார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
என்னடி பேச்சு பேசுற? விபூதி தான் நானே வீட்டில் பாக்கெட் பாக்கெட்டாக வச்சிருக்கேனே, அவர் பூசி விடுறதுக்கு நானே பூசிக்கிட்டு போகிறேன்.
ஆனா அது உனக்கு தெரியாதே, நீ என்ன நினைப்ப? அவர் பூசி விட்டா தான் சரியாகும் நீ நினைப்பியே. என்ன நெட்டவள்ளி, அதுக்குன்னு ஒரு கைராசி வேணும்ல. அவங்கவுங்க செய்யற வேலை அவங்கவுங்க செஞ்சாதான் சரியாகும். ஒரு சிலர் கைராசி தொட்டு விபூதி பூசிட்டாங்கன்னா உடம்பு சரியா போயிடும் நெட்டவள்ளி. அட சுகன் செய்யினி, இது நல்லா இருக்கே. அப்ப விபூதியால சரியா வருது இல்லையா? விபூதி பூசி விடுறவங்களால தான் சரியாகுதா?
அப்போ விபூதிக்கு பவர் இல்லை, விபூதியை யார் பூசி விடுறாங்களோ அவங்களுக்கு தான் பவர். உங்களை மாதிரி நாட்டில் இன்னும் ஆள் இருக்கிறதுனால தான் ஜுரம் அடித்தா கயிறு போடணும், வாந்தி வந்தால் கயிறு போடணும், கண் திருஷ்டினா கயிறு போடணும், இல்லாததுக்கு கயிறு போடணும், இருக்கிறதுக்கு கயிறு போடணும், பார்க்கறதுக்கு கயிறு போடணும், பார்க்காததுக்கு கயிறு போடணும்னு பல பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. திருத்த முடியாது. நீங்களும் அழிய மாட்டீங்க, இந்த நம்பிக்கையும் அழிக்க மாட்டீங்க.
என்ன ரேவா, தத்துவமெல்லாம் பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்கிற, இன்னைக்கு ஒன்றும் உனக்கு வேலை வரலையா?
என்டி நெட்டவள்ளி, இருக்கிறதே 3 எழுத்து தான் என் பேர். ரேவதிங்கிற 3 எழுத்தை ரேன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க. சரி போயிட்டு போகுது நல்லா இருக்கேன்னு விட்டுட்டேன். என்னடி நீ ரேவா ரேவா ரேவாங்கிற கேட்க நல்லாவே இல்லடி, கன்றாத்தமாக இருக்குடி.
என்ன ரேவா கோச்சிக்கிற? எல்லாருமே கூப்பிட்ற மாதிரி நானும் கூப்பிட்டா நல்லா இருக்குமா? நான் கூப்பிடுறதுல ஒரு டிஃப்ரெண்ட் வேணும் ரேவா.
ஏய் திரும்ப திரும்ப ரேவா ரேவான்னு அப்புறம் நான் எதனா சாபம் விட்டுருவாடி. ரேவா ரேவாங்கிறவளுக்கு பூவா கிடைக்கக்கூடாதுன்னு.
விடு, நல்லா சாபம் விடு. என் புருஷன் வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்புற வரைக்கும் எனக்கு என்ன கவலை? வெளிநாட்டு காற்று தமிழ் பேசுதே.
பேசுண்டி பேசும். பணம் இருந்தா காற்று, அதுவும் வெளிநாட்டு காற்று. தமிழ் பேசும், இங்கிலீஷு, ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, உருது, இன்னும் என்னென்ன மொழி இருக்கோ எல்லா மொழியும் பேசும். உனக்கு என்ன கவலை? காசு சம்பாதிக்கணும்னு என்னட்ட புரோக்கர் வேலை பார்த்து நாயா தெரு தெருவா அலைஞ்சி பார்த்தா காசோட அருமை தெரியும். சொகுசா மாதம் மாதம் வருது, எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் நீ சுற்றிக்கிட்டு இருக்கிற. ஆமாம் ஆமாம் ரேவதி கரெக்டாக சொன்னேன். ஏன்டி நெட்டவள்ளி, அப்படியுமே நீ இவ்வளவு காசு வச்சு இன்னும் செலவு பண்ண மாட்டேங்கிறியடி. எதாக இருந்தாலும் பொருளாளர்னு சொல்லி ரேவதி தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறா. காலையில் குடிச்ச டீ காசு கூட ரேவதி தான் கொடுத்தா.
என்ன ராசாமணி அக்கா, தெரியாத உனக்கு? காசு நிறையா இருக்கிறவங்க எப்பயுமே செலவு பண்ண மாட்டாங்க. அதான் உண்மை. ரொம்ப கரெக்டாக சொன்ன நெட்டவள்ளி. அப்பப்போ இப்படிதான் திடீர்னு அத்தி புத்தா மாதிரி ஒரு சில வார்த்தை சொல்லிடுறேன்.
ராசாமணி அக்கா, ஏதோ அந்த குடிகாரனை கொண்டு வந்து முகாமில் சேர்க்கணும்னு சொன்னேன், சேர்த்து விட்டாச்சு. நம்ம எவ்வளோ நேரம் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு ஏன்? நமக்குன்னா வேற வேலையா இல்லை? எனக்கெல்லாம் ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஃபோனை போட்டு அவன் பொண்டாட்டியை வர சொல்லி அவளை காவ காக்க சொல்லு, நம்ம வீட்டுக்கு போவோம். சரிடி சொல்கிறேன், கோவப்படாத. பாவண்டி, இந்த குடியார பையில கட்டிக்கிட்டு அவள் படாத அவஸ்தைப்படுறான். பாப்போம், 2 நாள் இங்கே இருந்துட்டு ஒழுங்கா வரானா என்னான்னு. அதுக்கப்புறம் நம்ம கைவரிசையை காட்டுவோம், அப்போ தான் அவனுக்கு பயம் வரும்.
என்னக்கா கை வரிசையா? எத்தனை வரிசை வச்சிருக்கிற? என்னட்டெல்லாம் ரெண்டே ரெண்டு கை தான் இருக்கு. நீ வரிசையா நிறைய கை வச்சிருக்க போல இருக்கே. சொல்லுக்கா, எத்தனை கை வரிசை வச்சிருக்க?
என்ன நெட்டவள்ளி, நீ எதா இருந்தாலும் இப்படி comedy பண்ணிக்கிட்டே இருக்கிற. போதுக்கா, ஃபோனை போட்டு சொல்லுங்க, அவன் பொண்டாட்டி வந்து பார்த்துக்குவா. நம்ம போகலாம் முதல்ல, வா கிளம்பு. ஆமாண்டி, நம்ம எதுக்கு காத்து கிடக்குறோம், வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ரேவா, அக்கா பிள்ளைங்களுக்கு ஃபோன் போட்டு என் வீட்டில் வந்து இருக்க சொல்லியிருக்கிறேன். அக்கா கிட்ட சொல்லாத, சர்ப்ரைஸாக இருக்கட்டும்.
ம் சரி சரி. அப்படியா? ஐயோ, அக்கா பிள்ளைங்களை பார்க்கறத நம்மளும் பாப்போம் ரசிச்சு. ஆமாம் தினுசா.
தங்கமே தங்கம் நீதானடா, வெள்ளியே வெள்ளி நீதானடா, பவுனே பவுனு நீதானடா, வைரமே வைரம் நீதானடா.
என்னடி நெட்டவள்ளி பாட்டை வரேன். ஒரு மனுஷனா மனுஷன்னு சொல்லுங்கடி. தங்கம் பவுனு வெள்ளி வைரம் வைடூரியம்னுக்கிட்டு அவன் 2 கையும் 2 காலும் இதயமும் உள்ள ஒரு மனுஷன்டி முதல்ல. இந்த பாட்டெல்லாம் நீங்கெல்லாம்.
அடப்போக்கா. தங்கமே ஒன்னை தான் தேடி வந்தேனே நானே, வைரமே ஒரு நாள் ஒன்று தூக்குவேனே நானே.
ஏண்டி நெட்டவள்ளி, தங்கத்தையும் வைரத்தையும் தூக்குனீன்னா ஒன்னைய தூக்கி கொண்டு ஜெயிலில் போட்டுருவாங்கடி. ஏக்கா, அவ ஏதோ பாட்டை பாடிட்டு போறா, அதுக்கு போய் நீ பதில் சொல்லிக்கிட்டு வரியே. ஏ ரேவதி, சும்மா போர் அடிக்குதுல்ல, அப்புறம் என்னடி மனுஷனை மனுஷன்னு சொல்லாம தங்கம் வெள்ளி வைரம் வைடூரியன்னுக்கிட்டு இருந்தா நல்லவா இருக்கு.
ரேவதி, பசங்க வீட்டில் தான் இருக்காங்களாம், வா போனோம்னா கரெக்டாக இருக்கும்.
சரிடி சரிடி, நீ செஞ்சதுல உருப்படியான காரியம் இதுதாண்டி, வாடி போகலாம். இவளுகளுக்கு இதே பொழப்பு, எப்போ பாரு கள்ள காதலன்ட்ட பேசுகிற மாதிரி குசு குசுனே பேச வேண்டியது. அக்கா, நீ முன்னாடி போய் வீட்டில் உட்காந்துரு, நாங்கள் அந்த பக்கத்தில் ஒருத்தவங்களை பார்க்கணும், பார்த்துட்டு வந்துடுறோம். சரிடி, வெயில் அலையாம நேரத்தில் வாங்கடி.
அம்மா.
அம்மா. அம்மாடி திரிசா, என் தங்கமே, என் தங்கம், என் பவுனு, என் பவுனு, உஷா கண்ணு, உஷா கண்ணு, என் தங்கம், என் பவுனு. ஐயோ என் சின்ன கழுத, என் சின்ன கழுத, என் வயரம், என் வயரம் கொட்டி. ஐயையோ நல்லா இருக்கியாடி நிசா? எம்மா தங்கங்களா நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஐயோ என் பிள்ளைங்கள பார்த்துட்டேனே, என் பிள்ளைங்கள பார்க்க முடியாம தானே நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என் தங்கமே திரிசா, உஷா, நிசா, எப்படிடா இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களாடா?
ஐயோ என் தங்கம், என் பவுனு, என் வயிறம், என் சாமி நீங்க தானே. ஐயோ என் உலகமே நீங்க தாண்டி என் தங்கங்களா.
அம்மா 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 போதும்மா, நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம்மா. நீங்க எப்படிம்மா இருக்கீங்க? என்னம்மா நீங்க அப்பாட்ட போய் சண்டை போட்டுட்டு வீட்டுக்கே வர மாட்டீங்க, எப்பம்மா வருவீங்க?
ஐயோ என் செல்லமே, நான் சீக்கிரம் வந்துடுறேன்டா. அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு உங்களை பார்க்காம இருப்பேனடா. எப்படா நீங்கள் இங்கே வந்தீங்க? யாருடா உங்களை வர சொன்னது? அம்மா நெட்டவள்ளி ஆண்டி தாம்மா ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. என் தங்கமே, என் பவுனே, என் வைரமே, என் தங்க குட்டிங்களா. ஐயோ என் தங்கம்மா, கண் பிள்ளைங்களாம் இழைச்சி போச்சே, இப்படி துரும்பா இழைச்சி போச்சே.
ஆமாம்மா, என்ன பண்ணுறது, நீங்கள் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நல்லா தான் இருக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
என்ன ரேவதி, யாரோ சொன்னாங்க மனுஷங்களை போய் தங்கம் வெள்ளி பவுனுன்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு.
ஆமாம் நெட்டவள்ளி, மனுஷனை மனுஷன்னு சொல்லுங்கடி. அவங்களுக்கு ரெண்டு கை ரெண்டு காலு ஒரு இதயம் தானே இருக்கு அப்படின்னு யாரோ வரும்போது சொன்னாங்க. அதெல்லாம் அடுத்தவங்களுக்கு தான் போல இருக்கு, இவங்களுக்கு கிடையாதட்டுக்கு.
என்னைக்கு தான் இவங்கெல்லாம் மனுஷனை மனுஷன்னு சொல்ல போறாங்கன்னே தெரியல ரேவதி. வந்ததுலேருந்து பார்க்குறேன், என் தங்கம், என் வயரம், என் பவுனு, என் சாமி. எங்கேயாச்சும் வாயில மனுஷன்னு வந்துச்சா பத்தியா? எல்லாம் நம்மளுக்கு மட்டும்தான் புத்தி சொல்ல வருவாங்க போல இருக்கு, அவங்களுக்கு கிடையாது போல இருக்கு.
ஐயா சிரிக்காதீங்கடி. நான் எதோ சினிமா பாட்டை பாடி எவனோ ஒரு மனுஷனை பார்த்து பாடுங்களேன்னு நினச்சேன். என் பிள்ளைங்களை போய் நான் அப்படி தாண்டி கொஞ்சுவேன். என் பிள்ளைங்களை பார்த்தா எனக்கு அப்படி தாண்டி கொஞ்சறதுக்கு வரும். அது என் தங்க குட்டிங்கடியா, அப்படி தாண்டி நான் கொஞ்சுவேன். சிரிக்காதீங்கடி. ஏன்டி நீங்கள் சிரிக்கிறீங்க?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த தங்கத்தையும் இந்த வைரத்தையும் இந்த பவுனையும், தங்கமும் பவுனும் ஒண்ணுதான், அதுவே யாருக்கு தெரியல. இதெல்லாம் கொண்டு போய் அடகு வச்சா எவ்வளோ துட்டு தருவாங்கன்னு யோசிச்சேன்.
ஏ ரொம்ப வாட்டாதீங்கடி, வாங்கடி. ஏதோ பிள்ளைங்களை பார்த்த சந்தோஷத்தில் எப்பவுமே அப்படி தாண்டி நான் கூப்பிடுவேன். பிள்ளைங்களை பிள்ளைங்கன்னு சொல்கிறது இல்லடி, அது ஏன் தங்கம் வைரம் செல்ல குட்டி பவுனு குட்டி தாண்டி சொல்கிறது. அதை போய் விடுங்கடி.
ரேவதி, என்ஜாயி என்ஜாமி, வாங்கோ வாங்கோ ஒன்னாயி. இப்ப மட்டும் குடும்பம் ஒன்னானோனே பாத்தியா?
அடி வாங்கடி, உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு. இடியே பிள்ளைங்களுக்கு ஏதாவது நான் செஞ்சு கொடுக்கணும்டி. சீக்கிரம் எனக்கு ஏதாவது சாப்பாடு. என் பிள்ளைக்கு மீனுன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு பிடிச்சி ஏதாவது வாங்கிட்டு வாடி, இது காசு தரண்டி, நீ வாங்கிட்டு வாடி. என் பிள்ளைங்களுக்கு பிடிச்சது என் கையால் செஞ்சு கொடுக்கணும்டி. சீக்கிரம் போகடி.
இரு இரு இரு, அவசரப்படாதே அவசரப்படாதே, பொறுமையா இரு. எல்லாம் வாங்கிட்டு வந்து நான் ஏற்கனவே ரெடியா வச்சிருக்கேன், நீ போய் சமைக்கிறத மட்டும் பாரு.
ஆமாக்கா, நெட்டவள்ளி எல்லாமே ரெடி பண்ணிட்டா. உன் பிள்ளைங்களுக்கு பிடிச்சதை உன் கையால் செஞ்சு கொடு. உனக்கு இந்த சந்தோஷம் போதுமா?
பிள்ளைங்களை பார்த்தோன்னே அக்காவுக்கு எவ்வளவு சந்தோஷம் பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, பல்லெல்லாம் தெரியுது. சுகன் சோகினி, உன் பல்ல மட்டும் காட்டிடாத. காட்ட மாட்டேன் நெட்டவள்ளி. வாயமூடு வாயமூடு. ஐயோ, சின்ன சின்ன பிள்ளைங்க வந்திருக்கு, பயந்துரும். வாயமூடு.
மூடிட்டேன். ஏ ஏ ஏக்கா, பிள்ளைங்களாம் நல்லா அழகழகா இருக்குதுக்கா. அம்மாடி தெரிசா, உஷா, நிசா இவங்க தான் என் கூட்டாளி. உனக்கு தான் நெட்டவள்ளி ஆண்டி ஏற்கனவே தெரியும்ல. பிள்ளைங்களை பார்த்த சந்தோஷத்துல எங்க ராசாமணி அக்காவுக்கு நட்டு கலண்டு போச்சு. அதனாலதான் சித்தியை போய் ஆண்டின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. பசங்களா, உங்க பேர் என்ன?
ஆண்டி, என் பேர் த்ரீசா. நான் காலேஜ் முடிக்க போகிறேன் ஆண்டி. நான் எஃப்எம் ஸ்டேஷனில் ஆர்ஜேவாக வேலை பார்க்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை.
சூப்பர்டா.
ஆண்டி, என் பேர் உஷா, உஷாரான உஷா. நான் ஒரு சிபிசிஐடி ஆஃபீஸர் ஆக போறேன். கடைக்குட்டி நீ தானா? உங்க பேர் என்ன? என் பேரு நிஷா ஆண்டி. நான் ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கேன்.
நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சாப்பாடு செஞ்சுட்டு வரேன். உங்கள்கிட்ட நிறைய பேசணும், பேசுவோமா?
ஓ, பேசலாமே.
ஆண்டி, நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க?
இதுதான் சாதிக்க பிறந்த சங்கம். நாங்க எல்லாரும் பெண் சிங்கம். அட கடவுளே, ஏய் திரிசா, உஷா, இந்த லூசுங்களோட அம்மா இவ்வளோ நாளாக இருந்தது.